ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு சுவிட்சர்லாந்து சம்பந்தமான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி புதிதாக சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு SUBSCRIBE பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, நம்மளோட சுவிஸ் vlogகள் நிறைய இருக்குது. அதாவது நியூயார்க் நகரம் எங்கெங்கே செஞ்ச அந்த பாட்டு அந்த வீடியோக்கு எங்கே செஞ்சேன்னு அந்த இடத்தையும் நான் போய் எடுத்திருக்கிறேன். அதுவுமே பாருங்க, உங்களுக்கு என்டர்டெயினாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சுவிஸில் எந்தெந்த இடங்களை இப்போ நீங்கள் கட்டாயமாக பார்க்க வேண்டிய இடங்கள் எல்லாமே தனியாக சுவிஸ் சீரிஸ் தனியாக நம்ம சேனலில் இருக்க, போய் பாருங்கள். சுவிஸ் சீரிஸ் மட்டும் இல்லை, ஆஸ்திரேலியா, கனடா, யூகே சீரிஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. ட்ராவல் vloggers-க்கு சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. நீங்கள் பார்த்தா தான் நம்மளுக்கு இன்னும் நிறைய நாடுகளுக்கு போய் வீடியோ செய்யறதுக்கு உதவியாக இருக்கும். அடுத்த நாடு எந்த நாட்டுக்கு போகணும்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கு அந்த நாட்டுக்கு போய் அங்கே vlog செய்யறதுக்கு நான் காத்து கொண்டிருக்கிறேன். நிறைய பேர் வந்து நோர்வேக்கு போக சொல்லியிருக்கீங்க. ஏன்னா நிறைய யூடியூபர்ஸ் வந்து நோர்வேக்கு போனதில்லை. அடுத்ததாக வந்து நோர்வேக்கும் போய் வீடியோ செய்யலாம்னு இருக்கேன். உங்களோட கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அப்போ தான் நான் எந்த நாட்டுக்கு அடுத்ததாக போய் உங்களுக்கு அந்த நாட்டின் நடைமுறைகள் என்னென்ன இருக்குது எல்லாமே தெளிவாக உங்களுக்கு ஒரு காணொலியாக நிறைய காணொலிகளாக உங்களுக்கு சீரியஸாக போடலாம்னு காத்திருக்கிறேன். அதனால தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நம்முடைய கரண்ட் சுவிஸ் சீரீஸை போய் பாருங்கள், ஏன்னா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வின்டர் முடிய சம்மரில் போய் நீங்களும் அதை என்ஜாய் பண்ணலாம். நிறைய இடங்கள் இருக்குது, யூரோப்பா பார்க்கறதுக்கு அப்படின்னு நிறைய இடங்கள் இருக்குது, போய் பாருங்க. சூரிச்சில் இருந்தால் என்னென்ன இடங்கள்ல போய் பார்க்கலாம், அங்கே என்னென்ன சாப்பாடுகளை நல்ல சாப்பாடுகள் இருக்குன்றதையெல்லாம் போய் பார்க்கலாம். அதனால போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, அது என்ன அந்த ரெண்டு சட்டங்கள் என்று சொல்லி முதல்ல பார்ப்போம். சுவிட்சர்லாந்தில் பிப்ரவரி மாதம் 1ஆம் திகதி முதல் சில முக்கிய மாற்றங்கள் நடைமுறைக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி பிப்ரவரி மாத ஆரம்பம் முதல் பிறந்து 15 வாரங்கள் ஆகாத நாய்க்குட்டிகளை வியாபார நோக்கில் சுவிட்சர்லாந்தில் இறக்குமதி செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை பிப்ரவரி மாதம் 1ஆம் திகதி முதல் விருந்தோம்பல் துறையில் பணிபுரிவதற்காக குறைந்தபட்ச ஊதியமும் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தொழில் பயிற்சி பெறாத பணியாளர்களுக்கு ஊதியம் 3666 சுவிஸ் பிராங்கிலிருந்து மாதம் ஒன்றிற்கு 3706 சுவிஸ் பிராங்குகளாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முறைப்படி பெடரல் சான்றிதழ் பெற்றவர்களுக்கு ஊதியம் 4470 சுவிஸ் பிராங்குகளிலிருந்து 4519 சுவிஸ் பிராங்குகளாக உயர இருக்கிறது. மேலும் சுவிஸ் சர்வதேச விமான நிறுவனமான சுவிஸ் நிறுவனம் பிப்ரவரி மாதம் 1ஆம் திகதி முதல் மீண்டும் டெல் அவிஸ் நகருக்கு விமான சேவையை ஆரம்பிக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஓகே மக்களே, இது வந்து பிப்ரவரி மாதமே ஸ்டார்ட் ஆகிட்டு இப்போ நம்ம மார்ச்சுக்கு வந்துட்டோம். ரெண்டாலும் இந்த சட்டத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்றதுக்காகத்தான் இந்த காணொலி. இந்த காணொலி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தயவு செஞ்சு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்போ தான் இன்னொரு 10 பேருக்காவது காட்டும். நான் கிட்டத்தட்ட இந்த ஒரு வீடியோக்கு கிட்டத்தட்ட ஒரு 500 லைக்காவது எதிர்பார்க்குறேன். ஸோ தயவு செஞ்சு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் என்னாலையும் செய்யறதுக்கு முடியும். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பின் நான். See you another video. Cheers மக்களே.